அடுத்தபடியாக தி MENDICITY நாவலை பெற்றுக்கொண்டு சிறப்பு செய்திருக்கக்கூடிய tamil வளர்ச்சி பண்பாட்டு மையத்தின் இணைச் செயலாளரும் நாட்டார் வழக்காற்றல் துறை ஓய்வு பெற்ற பேராசிரியருமான நா. ராமச்சந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த அற்புதமான நூல் வெளியீட்டு விழா, அறிமுக விழா நிகழ்வுக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய எழுத்தாளர் வண்ணதாசன் அவர்களே, இந்த MENDICITY என்கின்ற நூலை வெளியிட்ட நான் பெரிதும் மதிக்கக்கூடிய யோவான் கல்லூரியினுடைய மேனாள் முதல்வர் பேராசிரியர் ஆர் கே ஜேக்கப் அவர்களே, இங்கு வாழ்த்துரை கூறிய நண்பர் மீரான் மைதீன், மதிப்பிற்குரிய tamil வளர்ச்சி பண்பாட்டு மையத்தினுடைய இணைச் செயலாளர் புத்தனேரி கோ செல்லப்பா அவர்கள், ரா செல்வமணி அவர்கள், tamilnadu கலை இலக்கிய பெருமன்ற பொறுப்பாளர் மா சக்தி வேலாயுதம், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் இன்று இந்த நீர்ப்பரணி நூலை அறிமுகம் செய்யக்கூடிய என் அன்பு தம்பி நாவலாசிரியர் எம் மீரான் மைதீன், இலக்கிய விமர்சகர் மணிமாறன், எழுத்தாளர் நாறும்பூநாதன், பேராசிரியர் சாகுல் அமீது, தம்பி கதிர் கதிர் என்ற கதிரவவேல், ஆர் சுரேஷ், இந்த நிகழ்விற்கு கதாநாயகனாக விளங்கக்கூடிய மதிப்பிற்குரிய எம் எம் தீன் அவர்கள், எல்லாருக்கும் என்னுடைய அன்பு கலந்த, வந்திருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு tamilnadu கலை இலக்கிய பெருமன்றம் ஆண்டுதோறும் எழுத்தாளர்களுக்கு விருது வழங்குவது வழக்கம். நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனமும் tamilnadu கலை இலக்கிய பெருமன்றமும் இணைந்து நடத்திய இலக்கிய விருது வழங்கும் விழாவில் யாசகம் என்ற தீன் அவர்களுடைய நாவல் விருது பெற்றது. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆமாம், தேவகோட்டையில் நடைபெற்ற விழாவில் அவர் வந்து அந்த விருதினை வாங்கி சென்றார். அப்பொழுதே யாசகம் என்கின்ற நூலை வாசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. பேராசிரியர் ஜேக்கப் அவர்கள் சொன்னது போல இந்த பார்க்காத, அதாவது நாம் என்றும் பார்த்து கொண்டிருக்கிறோம், தினமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் யாசகம் செய்பவர்களுடைய வாழ்க்கையை மனதிற்குள்ளாவது பதிவு செய்திருக்கிறோமா என்பது ரொம்ப முக்கியமான செய்தி. இவர் வந்து கள ஆய்வு செய்திருக்கிறார் இந்த நாவலை எழுதுவதற்காக. வழக்கமாக நாட்டார் வழக்காற்றியல் ஆய்வும் மானிடவியல் ஆய்வும் செய்யக்கூடியவர்கள்தான் கள ஆய்வுக்கு செல்வது வழக்கம். ஆனால் தன்னுடைய நாவலை எழுதுவதற்காக ராஜம் கிருஷ்ணன் அம்மா அந்த மாதிரி கள ஆய்வுக்கு அவரை கள ஆய்வுக்கு அழைத்து சென்ற அனுபவம் இருக்கிறதுனால் சொல்கிறேன். அவர் வந்து கள ஆய்வு செய்து எழுதக்கூடியவர். அதே மாதிரி ஏனென்றால் அந்த யாசகம் செய்பவர்களுடைய உலகம் என்பதே தனி. அங்கே அவர்களுக்கு நாம் எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மதம், உலகம் பற்றிய கண்ணோட்டம், மதம் பற்றிய கண்ணோட்டம், கடவுள் பற்றிய கண்ணோட்டம், கோட்பாடுகள் பற்றிய கண்ணோட்டம், இவையெல்லாம் அந்த அந்த யாசகர்களிடம் தோற்று போகின்றன என்பது ரொம்ப முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது. ஒரு எழுத்துங்கிறது எப்படி இருக்கணும்னா, நம்முடைய முந்தைய உலகத்தை அது கலைத்து போடுகிறது. நாம் பின்பற்றி வரக்கூடிய உலகத்தை, உலக சிந்தனை எல்லாவற்றையும் அது கலைத்து போடுகிறது. நாம் அறியாத பக்கங்களை நமக்கு காட்டித் தருகிறது. இந்த யாசகம் நாவல் இந்த நான் குறிப்பிட்ட இந்த செய்தியை ரொம்ப கச்சிதமாக செய்கிறது. அதுதான் நாவலாசிரியருடைய வெற்றி என்று நான் கருதுகிறேன். அதை தேடி தேடி தான் கண்டழவை அடைந்தவற்றை மனதிற்குள் போட்டு அசை போட்டு அசை போட்டு யாசகர்களுடைய பக்கம் நின்று எழுத்தை ஆக்கி தருவது, இது ஒரு முக்கியமான செய்தி. இந்த நூலை நம்முடைய மதிப்பிற்குரிய பூண்டி கலைக்கல்லூரியினுடைய ஆங்கில பேராசிரியர் திருமதி இரா சாந்தி அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தல் என்பது உலகம் தழுவிய அளவில் இந்த நூலை உலகிற்கு அறிமுகப்படுத்த வேண்டிய அறிமுகப்படுத்த வேண்டி அவர் மொழிபெயர்த்திருக்கிறார். நல்ல ஒரு தலைப்பு. பேராசிரியர் ரொம்ப அழகாக சொன்னாங்க. இந்த MENDICITY அப்படிங்கிறதுனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் அதான். நானும் திருமிகு மகன் மயன் ரமேஷ் ராஜாவும் இன்று பேசி கொண்டிருந்தோம். அப்போது என்ன பேசணும் அப்படின்னு பார்த்தா, MENDICITY அப்படின்னு போட்ட நமக்கு tamil வந்து யாசகம், யாசகம் என்கின்ற சொல் பற்றி பேசணும்.
இரத்தல் அப்படின்னு போட்டால் அது பொருத்தமாக இருக்காது. அந்த யாசித்தல் யாசகம் அங்கிறது அதை விட தாண்டி ஒரு அர்த்தத்தை அங்கு தருகிறது. அந்த அந்த உணர்வை அது தருகிறது. யாசகம் என்கின்ற இந்த நூலை மிக கச்சிதமான ஒரு வார்த்தை மெண்டிசிட்டி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி அவர் இந்த நூ மொழிபெயர்த்திருக்கிறார். மொழிபெயர்ப்பை பற்றி, ஆனால் இதுக்கு மொழிபெயர்க்கிறதுக்கென்று ஒரு துணிச்சல் வேண்டும். ஏனென்றால் நாவலை எழுதுகிறார்கள். தமிழில் எழுதப்பட்ட நாவலை ஆங்கிலத்தில் அவர்கள் எழுதுகிறார்கள். ஆனால் என்னுடைய எனக்கு தெரிந்த ஒரு மொழிபெயர்ப்பாளர் சொல்லுவார், நம்ம மொழிபெயர்க்கும் போது ரெண்டு மொழியினுடைய உயிரும் கெட்டுவிடக்கூடாது என்று. அதுதான் முக்கியமானது. தமிழ் மொழியினுடைய மொழிபெயர்த்து அதை படிக்கும்போது இதுக்கு நம்ம தமிழையே படிச்சுட்டு போயிடலான்னு நிறைய இருக்குது. அதே மாதிரி ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டதை நம்ம பார்த்தா நமக்கு தெரியும், இது இதுக்கு நாம் ஆங்கிலத்திலேயே படிச்சுட்டு போயிடலாமே அப்படின்னு தோணும். அந்த பழைய சோவியத் டிரான்ஸ்லேஷன்லாம் பார்த்தா அப்படி தெரியும் நமக்கு. ஆனால் அந்த கஷ்டப்பட்டு படித்தோம் அந்த காலத்தில், ஒரு காலத்தில் இந்த மாதிரி. ஆனால் அந்த மொழியின் தரக்கூடிய உணர்வை அப்படியே அவர்கள் தந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் தமிழில் மொழிபெயர்த்தவரும் அந்த ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவரும் பேசி பேசியிருப்பார்கள். இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பை வாசிக்கவில்லை என்பதால் என்னுடைய உரை அந்த நூலை பற்றி இல்லை என்று கூறி அவருடைய இந்த ஆங்கில நூல் மேலும் விருதுகளை பெறும். அதே மாதிரி நீர்ப்பரணி என்கின்ற அவருடைய நாவல் பல்வேறு விருதுகளை பெறும் என்று அவரை வாழ்த்தி நெஞ்சார்ந்த நெஞ்சார் நெஞ்சார வார்த்தி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ராமச்சந்திரன் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக இவ்விழாவை சிறப்பு செய்ய வந்திருக்கக்கூடிய tirunelveli பார் கவுன்சிலின் செயலாளர் வழக்கறிஞர் மணிகண்டன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம், மேடைக்கு அழைக்கிறோம். அன்னாருக்கு நூலாசிரியர் தீன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். சிறப்புரையாற்றி வீற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் நா ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது.